ஆறுதலும் ஆகின்றாள், அச்சுதலை போக்குகின்றாள், ஆறுதலும் ஆகின்றாள். இருசைத்தாரும் அம்மா, இருசைத்தாரும் அம்மா, உமையாளி சிவசக்தி அமையாளும் ஓ சக்தி. என் குலம் வாழ நலம் வாழ அருள் தாரம்மா. அவள் ஆதி சக்தி எமையாளும் சக்தி, அதில் புன்னகை மின்னுதம்மா. கண்களில் ஆனந்தவள் நீதானம்மா, கண்களில் ஆனந்தவள் நீதானம்மா. துன்ப வினை தீர்த்திடுவாள் மூலமதில் துணை வருவாள், துன்ப வினை தீர்த்திடுவாள் மூலமதில் துணை வருவாள். தொல்லைகள் தீர்ந்ததம்மா, தொல்லைகள் தீர்ந்ததம்மா. இசையென்ற வரம் தாராய், வரம் தந்து அருள் தாராய். என் குலம் வாழ இனம் வாழ அருள் காட்டம்மா. அவள் ஆதி சக்தி நமையாளும் சக்தி, அதில் புன்னகை மின்னுதம்மா. கண்களில் ஆனந்தவள் நீதானம்மா, கண்களில் ஆனந்தவள் நீதானம்மா, கண்களில் ஆனந்தவள் நீதானம்மா. ஏய் நவீன,
வா. இப்ப அவனுக்கு சூத்துல பீ இல்ல அவனுக்கு. ஆ தண்ணி கொடுப்பா. அவரு கீஸ்டார தண்ணி கொடுங்க அவருக்கு. அவன் மூஞ்சி அவன் பாரு நல்லா. குடிச்சிட்டியா? வா. என்னடா உங்க அம்மால நோய் வந்த மாதிரி வர வாடா வேகமா. ஓடும் போது எப்படி ஓடனா வாடா சுற்றுப்பா.
ஏன் வந்தது தள்ளி விட்டு போலாமா வேறியா?
எதுக்கு அவ்வளவு பயங்கரம்னா மயிருக்கு அடிக்கணும்.
என்ன பண்றது? நான் ஜென்மம் எத்தனை நேரம் அந்த மாதிரி நேரம் உங்ககிட்ட எல்லாம் வந்து மாட்டின்னு போயிருக்கிறேன் பாரு.
ஏய் பயப்படாத வாடா, செவியா பையன் வாடா.
நீ வந்துரு ராஜாவி.
வா வாங்குற, நீ போயிடாது. ஆத்தா வந்துச்சுன்னா ஆத்தா வந்துச்சுன்னா
ஏண்டா தட்டி எடுத்து போய் அங்க போற பையா?
நான் வித்தகாடி நகரம் போய் பிச்சை எடுக்க போறேன்னா
அது கிடையாது.
ஆ
ஆத்தா வந்துச்சுன்னா தட்டாலே ஆச்சு படுக்க வச்சிருவேன் நான்.
சமாஸ் உன்னை நான் பாராட்டேன்டா.
நீ ஆட்டம் வேற யார் ஆட்ட போறாங்க? பாராட்டுறீங்க.
அத சொன்னேன்.
அதுதான்.
ஏண்டா அம்மா வேகமா தெத்தின்னு வர்றாளே, இப்ப எதுக்கு வந்தா சொல்லு பாப்போம்.
ஓ ஆ எதுக்கு வந்தா? உன்னை புடிக்கிறதுக்கு வந்தா?
அத எதுக்கு நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
ஆ
ஆ என்ன சொன்ன?
நிறைய சொன்னா.
ஒரு ஆத்தா கடவுள் எங்க அம்மாங்க அவங்க.
ஓ
இங்க உக்காந்துக்கிற மொத்த பேருக்கு அம்மா அவங்க, எல்லாருக்குமே அம்மா.
எல்லாருக்குமே அம்மாவா? எல்லாருமே பார்த்தா மாடியில போட்டு பால் கொடுத்தாளா அண்ணா?
கேக்கலாமா?
ஏய் நவீனா, டேய் டேய் நவீனா, ஒரு ஜாதி முடிஞ்சா எப்படியா பையன் எதுக்கு தட்டு
ஏய் ஏய்
நான் இருக்க மாட்டேன், இருக்க மாட்டேன்.
ஆ இன்னொன்னு போடவா?
போடுறா அவனை. ஏன் உன்னை வந்தல்ல எம்மா ஐயாச்சா எங்களுக்கு சூத்து வலிக்காதே.
ஆ ஆ ஆ
இப்ப என்ன மண்டை வலிக்குதா? உம்மா கொம்பு போட்டுருவேன்.
ஏய் நான் பாத்து, நீ போடா நீ போடா.
எப்பா எல்லாம் ஒருத்த கூட நான் வாழணும்னு நினைக்கல போல இது.
என்ன ஆத்தால போட்டு அப்படி அடிக்கிறிய, உனக்கு கை கால் வருமா? அந்த பலூன் வச்சுக்கிற அக்கா அங்க ஒரு ஆயா சொன்னிச்சு, அங்க ஒரு ஆயா சொன்னிச்சு, கூட்டத்துல எந்த ஆயா சொன்னிச்சுன்னு தெரியல.
எந்த ஆயா?
அந்த ஆத்தால போட்டு அடிக்கிறானே அவன் மூஞ்ச பாரியா. சத்தியமா சொன்னிச்சிய.
இந்த மூதேவியா அது எங்கேயோ கூட்டத்துல சொல்லிக்குது, அதை மூணு சத்தமா சொல்றேன்.
ஓ அத உடம்பு பரவாயில்ல, சாண்டா கொஞ்சம் பயணி கேக்குது.
ஏய் போதும் மூடுறாங்க. சொல்ல வந்தா விளக்குற மைக் ஒன்று போடுங்க.
டேய் இவள நான் அடிச்சதான் இல்லைன்னு சொல்லல.
ஏய் ஆ யாச்சா?
ஏன் கேவலம் பொம்பளை பொட்டச்சிருக்கீவள்.
ஏய்
மும்மூர்த்திக்கு முதல் மூர்த்தி, முத்தொழிலுக்கு அதிபதி ஈசன் கைலை வாசன்.
ஆ
அவனால் கொடுக்க முடியாத வரத்தை இவள் கொடுத்தேன் என்று உரைத்தாள்.
ஏய்
கொடுத்த வரத்தின் விளக்கத்தை உரைக்க வேண்டும்.
ஆ
இல்லை என்றால் நீ எங்களுக்கு அடிமையாக வேண்டும் என்று உரைத்தேன்.
ஏய்
இரண்டுமே முடியாதென்றால் அடித்தேன், உதைத்தேன்.
ஆமாங்க.
இறுதியாக
ஏய்
தலைவா
கொஞ்ச நேரம் ஆகட்டும் தலைவா, என் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை.
தலைவா அவனுக்கு மேல பிசுறு இல்ல அவனுக்கு. கீழாமுத்துடா
ஆ
ஒரு கொஞ்ச நேரம் ஆகட்டும், நான் போயிடணும்.
நவீனா, கீழாமுத்துரு.
தப்பா வேணா எப்படியா?
ஏய்
அடித்தேன், உதைத்தேன், இறுதியாக அவளை சேர வேண்டும் என்று உரைத்தேன்.
ஆ ஏய்
அதுதான் அவ்வளவு கோபம் அவளுக்கு.
ஆமா.
கேவலம் ஒரு பூலோக மானிடன் தெய்வத்தை சேர வேண்டும் என்று உரைக்கின்றானே, அப்படி என்று ஆவேசமாக துரத்தி கொண்டு வர்றா இவ.
ஏய் ஏய் ஆ
இவ்வளவு கோபத்தோட வர்றானா?
வரானா
ஒரு பத்தினியா இருந்தா அவளுக்கு கோபம் வரலாம், ஒத்தமையா இருந்தா அவளுக்கு கோபம் வரலாம்.
வரலாம், போ வரலாம்.
இவ பத்தினியா இல்ல, இவ உத்தமையா?
ஆ வேற இல்ல. ஆ இல்ல.
அதுவும் இல்ல.
ஆ
இவ பத்தினியா இல்ல, உத்தமையா இல்ல.
ஆ வேற யாரு?
அப்படின்னா யாருவ?
யாரு?
மதா மதா மதா, நான் வேற வேற வாடா.
தண்ணி கொஞ்சம் முன்னு வாடா.
தண்ணி யாருக்கு? உனக்கா அவனுக்கா?
இல்ல என்னைக்குடா என்னைக்குடா
உனக்கா அவனுக்கா? உனக்கு தானே? என்ன பையன் என்ன?
நான் வேற குஞ்சு மாட்டி கீழே எல்லாம் விழுந்து வரேன்.
வேண்டாம் மச்சான், வேண்டாம் மச்சான்.
போடுங்க அவனை இந்த கோணி பையில போடுங்க. இந்த அந்த கோணி பையில போடுங்க.
வர வரமாட்டேன் வரமாட்டேன் வரல வரமாட்டேன்.
வரு, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வரக்கூடாதியா?
என்னண்ணா
நான் ஓடி போய் அடிக்கா நின்று இருப்பல்ல.
வரமாட்டேன். இதுக்கப்புறம் வந்தேன் நான்.
நான் கூட சாமி தான் பார்த்துன்னு நினைச்சேன். என்ன கூட தள்ளி விட்டு முன்னாடி ஓடுறான்டாமா.
போடுற அவனை.
இந்தாடா எட்டுன்னு போடா
ஏய் வச்சுக்கிட்டே போடு வை.
அப்படின்றியா?
ஆ
இல்ல வேணா பரவாயில்ல எட்டுன்னு போ.
மூஞ்சில மாதிரி கசுமால மாட்டு ஓட்டுங்க.
பஸ்ல மாட்டி செத்துருடா, நீ செத்துரு சீக்கிரம்.
யாருங்க
அவனை நீ ஓடுறது ஓட, நீ ஒண்டியா அப்படி ஓடுற, தள்ளி விட்டு ஓடுறா, கீழே விழுந்து தெரியுமா?
ஓடும்போது இடம் பார்த்தாடா ஓடுறது.
ஓ ஏய்
டேய், எவ்வளவு நான் தேவடியா நல்ல ஏன் சொன்ன?
ஆ ஏன் சொன்ன?
ஒரு பெண்ணாக பிறந்து ஒருவனை மனதார நினைத்து ஒருவனோடு குடும்பம் பண்ணா அவ உத்தமி.
ஏய் ஆ உத்தமி.
ஒருவனை மனது மறந்து மற்றொருவனை மனதால் நினைத்து விட்டால் கூட அவள் மனசோரம் அடைந்தவள்.
ஏய் ஏய் ஆ ஏய் ஏய்
அப்படியா? மனதால் பத்தினி தன்மையை இழந்தவள்.
ஏந்தவள்.
அப்படி என்றால் மனசால நினைச்சிட்டாலே மனசால பத்தினி தன்மையை இழந்து விட்டதாக அர்த்தம்.
ஏய் ஏய் ஆ
ஆனா
இவ ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, ஒரே நேரத்துல அஞ்சு பேரா கூட குடும்பம் பண்ண தேவடியாவ.
ஆ ஆ ஓ ஓ
இதோ பார், நீ செய்த தவறு எல்லாம் பொறுத்துக் கொண்டேன். இருந்தாலும் கடைசியா உனக்கு உரைக்கின்றேன். நான் செய்தெல்லாம் தவறு என்று பார்த்து விட்டால் உனக்கு மன்னிப்பு, இல்லை என்றால் உனக்கு மரணம்.
ஆமா, நம்ம மானம் காத்துல பறக்க போதுன்னு அதுக்குள்ள இப்ப பாதத்தை நாம் பண்ணணுமா?
அங்க போய் கோலத்துக்கு வந்து அடிக்கிறதுக்கு.
ஏண்டா அஞ்சு பேரா கூட குடும்பம் பண்ணணும்னு சொன்னல, அது எப்படி தெரியுமா?
ஏய் எப்படியா?
இது எந்த அவதாரம்?
ஏய்
முதன் முதலாக இந்த மண்ணுகத்தில மண்ணுலகத்தில அகோர உருவத்தோடு பிறந்தால எப்ப இது?
ஏய் எப்படியா?
இது கலியுகம்.
கலியுகம்.
இதற்கு முன்பதாக கிரேதா திரேதா துவாபுரா இது கலியுகம்.
ஏய். ஏய்
இந்த நான்கு யுகத்திற்கு முன்பதாக ஒரு யுகம்.
ஏய் என்ன யுகம்?
அது என்ன யுகம்? அதுதான் மணியுகம்.
மணியுகம்.
மணியுகம் எப்படி இருந்தது?
எப்படி?
ஒரே மண்மேடாக காட்சியளித்தது.
ஏய்
மண்மேடாகப்பட்டது ஒரு நேரத்திலே படார் என வெடித்தது.
ஏய் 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 விண்ணிலும் மண்ணிலும் ஏய் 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 ஒட்டியானம் ஏய் ஏய்
பாதி ஆகாயம் பாதி பூமியாக நின்றது. சிற மின்னிலும் பாத மண்ணிலும் கோடாரி பற்கள் கோழி முட்டை கண்கள் காதிலே குண்டலம் கழுத்திலே ஆரம் இடுப்பிலே ஒட்டியானம் காலிலே தண்டை கொலுசு பம்பட்டை மயிரோட அன்று மணியுகத்திலே பிறந்தார் யார்?
ஆ ஆ
முதன் முதலாக அவதாரம் எடுத்தது இந்த ஆதி சக்தி அவதாரம்.
ஏய்
அப்படி இருக்கின்ற சமயத்திலே அதன் பிறகு உயிரினங்களை படைக்க வேண்டும் என்று அனைத்து உயிரினங்களையும் படைத்து இந்த உலகத்தையே உற்பணம் செய்தவள் இவள்.
ஏய் ஆ ஏய் ஆ ஏய் ஏய் ஏய்
அப்படி இருக்கின்ற சமயத்திலே இவள் இருக்கக்கூடிய இடம் கைலாயம். கைலாயத்திலே இவளும் இவளுடைய கணவன் ஈசன் இருவருமே தனிமையில் இருக்கின்ற சமயத்திலே தாம் குடியிருக்கக்கூடிய கைலாய மலை அதை சுற்றி பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள்.
ஈசன் ஏய் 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 ஏய்
அப்படி ஆசைப்பட்டு கைலை மலையை சுற்றி வந்தார்களாம்.
ஏய் வரும்பொழுது ஏய் ஏய்
அப்படி வரும்பொழுது ஒரு பசு ஐந்து காளைகள்,
அப்படியா?
ஒரு பசு ஐந்து காளைகள்.
அந்த ஒரு பசுவை ஐந்து காளைகள் துரத்தி கொண்டு ஓடியது.
ஏய் ஏய்
அதை பார்த்தால் இந்த பார்வதா பார்த்தவுடன் ஏளனமாக சிரித்தாள்.
ஏய் ஏய் ஈசன், ஏய் பெண்,
பார்த்தான் ஈசன், அடிய பார்வதா, நீ ஒரு பெண், அந்த பசுவும் ஒரு பெண்ணினம்.
ஏய்
எப்பொழுது அதை கண்டு நீ வெட்கப்படாமல் ஏளனமாக சிரித்தாயோ, நீயும் ஒரு நேரத்திலே ஐந்து கணவன்மார்களை மணக்க வேண்டும் என்ற சாபத்தை கொடுத்தான் ஈசன்.
ஏய் சிரித்தாயோ, ஏய் நேரத்திலே ஏய்
ஈசனிடத்திலே சாபத்தை பெற்று மறு பிறவியிலே பாஞ்சாலியாக அவதாரம் எடுத்தால் இவள் ஐந்து கணவன்மார்கள் யாரு?
ஏய் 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 யார்
பஞ்ச பாண்டவர்களாக உதித்தார்களா?
ஏய் ஏய் பீமன், ஏய் நகுலன், சகாதேவன் ஏய்
தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்ல முடியாத பஞ்ச பாண்டவர்களை மணந்த அஞ்சு பேராக கூட குடும்பம் பண்ணுவார்.
குடும்பம் பண்றா.
ஆண்மகன் அஞ்சு பேரு, பொண்டாட்டி ஒருத்தி, அஞ்சு பேர் அண்ணன் தம்பி ஒரே நேரத்துல பொண்டாட்டி பக்கத்துலயாவது போய் உட்கார முடியுமா?
ஆ ஒருத்தி. முடியாதுங்க.
ஒருத்தவனுக்கும் ஒருத்தனும் மனசுல கஷ்டம் இருக்கும்.
இருக்கும்.
மன வருத்தம் என்ன, அண்ணன் பக்கத்துல போய் நம்ம உட்காடுறோமே, நம்ம பொண்டாட்டி அந்த தம்பி இருக்கும்போது நாம போய் உட்காடுறோமே, அப்படி ஒரு வெக்கம் இருக்கணும், வேதனை இருக்கும்.
ஏய் ஏய் இருக்கும்.
அப்படி இருக்கின்ற சமயத்திலே அதற்கு ஒரு நிபந்தனை வைத்தார்கள்.
ஏய் என்ன நிபந்தனை?
யார் நம்முடைய மனைவியோட உரையாட வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அது சமயத்திலே தன்னுடைய செருப்பு மிதியடி, அந்த மிதியடியை வாயற்படியில விட்டு விட்டு சென்று பாஞ்சாலியோடு தனிமையில் உரையாடலாம் அப்படி என்று ஒரு நிபந்தனை.
ஏய் ஏய் ஆ ஏய் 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 ஏய்
ஒரு நேரத்திலே தர்மன் பாஞ்சாலியை பார்க்க வேண்டும், அவளிடத்திலே சில ரகசியங்களை பேச வேண்டும் என்று நினைத்து சென்றான்.
ஏய் ஏய் ஏய்
தன்னுடைய செருப்பு என்று சொல்லும்படியான மிதியடியை வாயற்படியை விட்டுவிட்டு அந்த அறைக்கு உள்ளே சென்று பாஞ்சாலியோடு தனிமையில் இருக்கின்றான்.
ஏய் ஏய் சென்று ஏய் ஏய்
அது சமயத்திலே அர்ஜுனனுக்கு காமம் ஏற்பட்டது.
ஏற்பட்டது.
மனைவியை சந்திக்க வேண்டும் என்று வருகின்றான்.
ஏய்
அப்படி வந்த வாயற்படியில் பார்க்கின்ற சமயத்துல மிதி அடி எதுவுமே இல்ல, செருப்பு இல்லைன்னா என்ன அர்த்தம்?
ஏய் கிடையாது. என்ன அர்த்தம்?
உள்ள நம்ம பங்காளி யாரும் இல்லைன்னு அர்த்தம்.
இல்லைன்னு அர்த்தம்.
அப்படி பார்க்கின்ற சமயத்திலே உள்ளே சென்றான்.
ஏய் ஏய்
மனைவியை பார்க்கலாம் என்று நுழைந்த உடனே அண்ணனும் மனைவியும் தனிமையில் அமர்ந்திருப்பதைக் கண்டு வெட்கம் அடைந்து ஓடி வந்து விட்டான் வெளியே.
ஏய் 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 ஏய்
அண்ணன் உள்ளே இருந்தால் அவருடைய மிதியடி வெளியே இருக்க வேண்டும்.
ஏய்
அப்படி என்றால் அது எங்கே சென்றது என்று பார்த்தான்.
ஏய் என்ன நடக்குதியா?
அங்க என்ன நடந்தது தெரியுமா? ஒரு நாய்க்குட்டி.
ஏய் என்ன?
நாய் கோணம் என்ன, தெருவுல எதனா ஒரு பொருள் கந்தா கூட அதை ஈத்தமா தெரிஞ்சு இருக்க தர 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 ஈத்தமா வளரும்.
ஆ
ஒரு கந்த துணி கிடைக்கூடாது, செருப்பு கிடைக்கூடாது, டப்பா கிடைக்கூடாது.
கிடைக்கூடாது.
இதெல்லாம் ஏற்றி விளையாடுறது எது வேலை?
ஆ நாய் வேலை.
ஒரு நாய் குணம்.
ஆ ஏய்
அப்பொழுது அந்த தர்மனின் மிதியடி ஒரு நாய்க்குட்டியின் கண்களுக்கு தென்பட்டது.
ஆ ஏய்
அதை கொண்டு சென்று அந்த வீதியிலே விளையாடி கொண்டிருந்தது.
ஏய்
மிதியடி இல்லை என்று தெருவை பார்த்தவுடன் அந்த நாய் வைத்து விளையாடியதை பார்த்தான் அர்ஜுனன்.
ஏய் அர்ஜுனன்.
அதற்கு ஒரு சாபத்தை கொடுத்தான்.
என்ன சாபம்?
என்னவென்று?
ஏய் ஏய்
ஏ வாயில்லா ஜீவனே, எப்பொழுது என்னுடைய அண்ணனும் மனைவியும் தனிமையில் இருப்பதை காணும்படி செய்து என்னை அவமானப்பட செய்தாயோ, நீயும் உன் இனமும் புணர்ச்சி செய்கின்ற சமயத்திலே அனைவரும் காணும்படி கல்லடி பட்டு அவமானம் அடைய வேண்டும்.
ஏய் செய்தாயோ, ஏய் ஏய் சமயத்தில் ஏய்
என்னடா அவன் நாயை பத்தி எல்லாம் சொல்லி அசிங்கமா கேவலமா பேசுறானே அப்படின்னு நினைக்க கூடாது.
ஏய் ஆ
பொதுவா நினைச்சு பாரு, எந்த ஒரு ஜீவராசினா இனப்பெருக்கத்தில ஈடுபடும் போது அந்த அளவுக்கு என்ன அசிங்கப்படுத்தா அவமானப்படுத்தா வார்த்தையும் தெரியாது, வார்த்தையும் தெரியாது, அது ஒரு ஒரு மறைவான இடத்துக்கு போவோம்.
ஆ கிடையாதுங்க, தெரியாது. ஆ
ஆனா நாய் மட்டும் ஏன் அப்படி அவஸ்தைப்படுதா?
யா யாரால்?
யாரால்? இவளால் வந்த சாபம் அது.
ஆ
கேவலம் ஒரு வாயில்லா ஜீவனுக்கே இந்த தேவர்களால் இந்த தெய்வங்களால் அப்பேற்பட்ட சாபம் ஏற்பட்டது.
ஏய் ஏற்பட்டது.
அப்படி இருக்கும்போது ஒரே நேரத்துல அஞ்சு பேரை கல்யாணம் பண்ணவ என் கூட படக்கூடாதா?
ஏய் ஆ ஆ படுக்கலாமா?
அதே கருவுடையா, இதோ வா.
நான் கேட்டது தப்பா?
நான் எந்த ஒரு தவறு செய்தாலும், நாங்கள் எந்த ஒரு தவறு செய்தாலும் அது நன்மையில் தான் முடியும். அது மட்டும் முடியாது. இதெல்லாம் தேவ ரகசியம்.
அதான்டாப்பா.
அதை கேட்பதற்கு நீ யார்?
ஆமா, இதெல்லாம் தேவ ரகசியம். பொண்டாட்டி அஞ்சு ஆம்பளை கட்டிக்கிறது, ஆம்பளைங்கெல்லாம் ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கிறது. நாம என்ன பண்ணிட்டு போறோம், அவனுக்கு போட்டு புளியாமத்துல கட்டி வச்சு ஆட்டுறான்னு ஒரே சேர்ந்து அடிக்கிறது.
ஆமா.
ஆஹ் நீங்க பண்றதெல்லாம் பண்ணுவீங்க, நீங்க பண்றத நாங்க பண்ணாத தெய்வ கொத்தான்.
நாங்கள் தவறையே செய்தாலும் அது நன்மையில் தான் முடியும்.
ஆஹ் அடி அடி பாப்பா, அப்ப நீ நானும் தப்பு பண்ணலாமா? நன்மையில முடிந்தா பாப்பா.
கருணையா, இதோ வார்.
அது மட்டும் வேணா.
அடைய போகின்ற ஒரு சுடர் விட்டு எரியுமாம்.
யாரு?
அது போல் இன்னும் சிறிது நேரத்தில் அடைய போகின்றாய்.
ஏய், வரம் அதை பெற்றவர்கள் நாங்கள். இனிமேல் இந்த உலகத்தில் நாங்கள் மட்டுமே வரம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். ஆகையால் எங்களுக்கு கொடுத்த வரம் போல் நீ வேறு யாருக்குமே கொடுக்க கூடாது என்றால் தற்போது உன்னுடைய கரத்திலே விலங்கிட்டு எங்களுடைய பாதாள சிறையில் அடைக்க வேண்டும். நீட்டு கருத்தா அண்ணா,
தம்பி கார் கொடுங்க, கார் கொடுங்க.
அண்ணா, நமக்கு கொடுத்த வரம் போல் வேறு யாருக்குமே கொடுக்க கூடாது என்ற காரணத்தால் அவளை பாதாள சிறையில் அடைத்து விட்டேன்.
அப்படியா?
அண்ணா.
சரியான வேலை செய்தாய்.
ஆனா ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன
நீங்களும் நானும் தவத்தில் இருக்கும்போது தேவர்க்கெல்லாம் தலைவன் தேவேந்திரன் அந்த நாட்டிய பெண்ணை அனுப்பி வைத்து நம்முடைய தவத்தை கலைக்க நினைத்தான் அண்ணா.
இருக்கும் பொழுது தவத்தை கலைக்க நினைத்தன.
அந்த பெண்களை அடித்தேன், உதைத்தேன், ஏமாற்றி விட்டு ஓடிவிட்டேன்.
அப்படியா? கார் கொடுங்க. இப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும்?
இந்த கண்டனம் கார் கொடுக்கிற வர்ணத்தை பெற்று விட்டோம் என்று இந்த உலகத்திற்கு தெரிய வேண்டும் என்றால் முதலில் தேவ உலகத்தை சிறைபிடிக்க வேண்டும்.
வேண்டுமென்றால் சவால்.
சென்று வாடா.
வா.